Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு வாழைக்காய் புட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். நான் வாழைக்காவை இப்படி இட்லி கொப்பரையில் வச்சு முக்கால் பதமாக வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை தோல் நீக்கி காமிச்சிருக்கேன். இதை தோல் நீக்கணும். அதுக்கு அப்புறம் வந்து பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, உப்பு, தேங்காய் மட்டும் நான் உங்கள்கிட்ட காமிக்கல. தேங்காய் திருகி வச்சுக்கணும். நான் தேங்காய் இன்னும் ரெடி பண்ணல, அதுக்காண்டி தான். இப்போ நம்ம இந்த மாதிரி உரிச்சிட்டு மொத்தத்தையும் சீச்சு வச்சுக்கலாம். அதாவது இந்த வாழைக்காய் இதெல்லாம் சீவோம்ல, தேங்காய் சீப்போம்ல, அதில் சீச்சு நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த வாழைக்காவை நான் வந்து இந்த பாருங்கள் இப்படி வந்து நல்லா சீச்சுக்கிட்டேன். உதிரி உதிரியாக சீச்சுக்கிட்டேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும், பூ மாதிரி இருக்கு பாருங்கள். இதனால தான் இது வாழைக்காய் புட்டு மதுரையில் வந்து அமாவாசைக்கு இந்த மாதிரி வாழைக்காய் புட்டு அதிகமாக வைப்பாங்க. எங்கள் அம்மா அடிக்கடி வைப்பாங்க, அதனால நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வடைச்சட்டி வச்சு எண்ணெய் எண்ணெய் ஊற்றி கடுகுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். பாருங்கள், கடுகு வெடிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம், பச்சை மிளகா, வெங்காயம் இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் மட்டும் வரட்டும், போதும், வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம நம்ம இந்த வாழைக்காவை சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்து குழச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வராது. ஒரு ஐம்பது பர்சன்ட் மட்டும் நல்லா வேக வச்சு இந்த மாதிரி புட்டு சீக்கிற மாதிரி சீச்சு வச்சுக்கணும். போட்டுட்டு கொஞ்சோண்டு தேவையான அளவு, இதுக்கு தேவையான அளவு சால்ட்டும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு காமிக்கிறேன். ஒரு கையில் ஃபோன் இருக்குது, அதனால தான். பாருங்கள், நம்மளோட வாழைக்காய் புட்டு சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நான் வந்து தேங்காவை எப்போயுமே துருவி போடுவேன். ஆனால் சீச்சு போட்டிருக்கேன். ஏன்னா வாழைக்காய் மாதிரியே அதுவும் இருக்கட்டுருக்காண்டி தான். அவ்வளோதாங்க, நம்மளோட வாழைக்காய் புட்டு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா இதெல்லாம் வைக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் கழித்து இதை வச்சுருக்கேன். அதனால் எங்கள் அம்மா நான் வந்துடுச்சு. எங்கள் அம்மா இப்போ இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சாரி, இதெல்லாம் போய் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் பார்க்கணும், நான் வந்துடுச்சு, சாரி. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது நம்மளோட வாழைக்காய் புட்டு. இந்த மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ அருமையாக உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.